விநாயகரை யாருக்கு தாங்க பிடிக்காது? எல்லாருக்குமே விநாயகரை வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் முக்கியமாக வந்து குழந்தைகளுக்கு விநாயகர்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இந்த யானை முகம் இருக்கிறது ஒரு மெயினான ரீசன். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு கடவுள். நம்ம என்ன கொடுத்தாலுமே அதை ஏற்றுக்கிட்டு நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நம்ம வீட்டில் வந்து இருப்பார். அந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷன் வரப்போது அதை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அடுத்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் விநாயகரும் பச்சைக்கல் விநாயகரை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மாவுக்கல் விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு உகந்ததுன்ட்டு. அதே மாதிரி கருங்கல் விநாயகர் வந்து கோவில்களிலும், Pachaikal Vinayagar வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பார்த்து சில பேர் வாங்குவாங்க, அதுக்கும் உகந்தது தான் இந்த பச்சைக்கல் விநாயகர். ஓகேங்களா? ஸோ Pachaikal Vinayagar வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 சைஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 4 inch, 5 inch and 6 inch. So நிறைய பேர் நம்மக்கிட்ட பச்சைக்கல் விநாயகரை பற்றி நிறைய என்கொயரிஸ் கேட்டிருக்கீங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் வந்து இந்த ஸ்டாக் வந்து கொண்டுட்டு வந்துட்டோம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே நாங்கள் கேட்டலாக் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா வித் உங்களுக்கு ஃபோட்டோ அண்டு ப்ரைஸ் எல்லாமே வரும். அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை எங்கள் ஷோரூமை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான விநாயகரை நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் விநாயகர். ஸோ கருங்கல் விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 4 இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. So 4 inch, 5 inch, 6 inch, 7 inch, 9 inch, அப்புறம் 1 அடி, 1.25 அடி, இந்த சைஸஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ விநாயகரை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸும் வந்து இந்த வீடியோஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். விநாயகரோட தந்தம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஒரு பக்க தந்தம் வந்து உடைந்திருக்கும். அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா வியாச முனிவர் வந்து இந்த மாதிரி மகாபாரதம் எழுதுறதுக்கு ஒரு யார் வச்சு எழுதலாம்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்காரு. அப்போ நம்ம விநாயகர் வந்திருக்காரு, என்ட்ரி கொடுத்துருக்காரு. விநாயகர் வியாச முனிவர் கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன்னா நான் நிற்காம எழுதுவேன், நீங்கள் வந்து எங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் மாதிரி போடுவார். வியாச முனிவர் அதுக்கு என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரான நீங்கள் வந்து எழுதுறது ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் எழுதணும், நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு லைனுமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சாதான் நீங்கள் எழுதணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாங்க. இந்த கண்டிஷன் படி அவங்க எழுதுவாங்க. அந்த எழுதுறதுக்காக தன்னோட தந்தத்தை உடைத்து அவர் வந்து மகாபாரதம் எழுதுனதா ஒரு புராண கதை சொல்றாங்க. ஓகேங்களா? அதுதான் அவர் தந்தம் உடைந்ததுக்கு ஒன் ஆஃப் the ரீசனா இருக்கு. ஓகேவா? அடுத்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க புதுசா விநாயகரை வாங்கிட்டு வந்து வழிபடுறீங்க. அதுக்கு வந்து அவருக்கு பிடித்தமான உணவு, அருகம்புல், எருக்கம்பூ மாலை, கொழுக்கட்டை, லட்டு, இன்னும் சில பேர் அவங்கவுங்களோட சம்பிரதாயப்படி சில விஷயங்கள்லாம் வச்சு விநாயகருக்கு படைப்பீங்க. அது ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு ரீசன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல் ஏன் விநாயகருக்கு வச்சு படைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, விநாயகர் வந்து ஒரு வாட்டி அனலாசூரன்ற அசுரனை வந்து விழுங்கிடுவாரு. அப்போ அவரோட வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வெப்பமான நிலையை வந்து அவர் வந்து உணர்ந்துட்டு இருப்பாரு. அப்போ வந்து கங்கையோட நீரெல்லாம் நீராடியுமே அவரோட வெப்பம் வந்து தணியல. அப்போ முனிவர்கள்லாம் சேர்ந்து வந்து அவருக்கு வந்து அருகம்புல் மாலை வந்து சாத்தியிருப்பாங்க. ஸோ அது சாத்தினதுக்கு அப்புறம் அவர் வந்து அவரோட வெப்பம் தணிஞ்சு அவர் வயிற்றுல இருக்கிற அந்த அனலாசூரனும் வந்து ஜீர்ணிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புராண கதை இருக்குது. அதனால தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்பு மாலை சாத்தி அவருக்கு நம்ம வழிபட்டோம், அருகம்புல் வச்சு அவருக்கு நம்ம வழிபட்டோம்னா அவர் வந்து மன சந்தோஷம் பட்டு நம்ம கேட்குற வரத்தை ரொம்ப சீக்கிரமாகவே கொடுத்துடுவார். இதுதான் அருகம்புல் வச்சு படைக்கிறதுக்கான ஒரு ரீசன். அடுத்து வந்து எருக்கம்பூ மாலை ஏன் போடுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன் இருக்குது. சில ரீசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார். ஸோ பிள்ளைகள் வந்து விளையாட்டாக எருக்கம்பூவை எடுத்து அவருக்கு மாலையாக போட்டு அவரை வந்து வழிபட்டிருக்காங்க. அதனால அவருக்கு எருக்கம்பூ மாலை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் பிள்ளையாருன்ற பேரும் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. எந்த ஒரு கடுமையான சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எருக்கம்பூ செடி வந்து வளரும். நம்ம வீடுகள் பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே அந்த எருக்கம்பூ செடி வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் எந்த ஒரு கஷ்டங்கள் நமக்கு தடைகள் வந்தாலும் அதெல்லாம் மீறி நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணுன்றதுக்காக தான் விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை சாத்தி நம்ம வணங்குறோம். எல்லா தடைகளையும் நீற்றி நம்மளை வெற்றி பெற வைப்பாருன்னு சொல்லி அந்த எருக்கம்பூ பூவை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வச்சு வழிபடுறோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருங்கல் விநாயகர் 4 இன்ச் 5 இன்ச் 6 இன்ச்சில் இருக்குன்னு சொன்னல. ஸோ 4 இன்ச் வந்து பாருங்கள், இது வந்து 4 இன்ச்சும் 5 இன்ச்சும் எவ்வளோ அழகாக நமக்கு செதுக்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல வெயிட்டாக இருக்குது, டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ 4 இன்ச் கருங்கல் விநாயகர் அண்ட் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சில் வந்து நமக்கு கருங்கல் விநாயகர் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் விநாயகர் வந்து விநாயகருக்கும் முருகருக்கும் வந்து சிவபெருமானும் பார்வதியும் வந்து ஒரு போட்டி வச்சாங்கன்ட்டு. அதில் விநாயகர் வந்து எவ்வளோ ஸ்மார்ட்டாக செயல்பட்டிருப்பாருன்னு தெரியும். அப்போ வந்து பார்வதி தேவி விநாயகர் கிட்ட கேட்டாங்க, உனக்கு மிகவும் பிடித்த உணவு எது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விநாயகர் வந்து எனக்கு கொழுக்கட்டை பூரணம்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம எதை படைக்கிறோமோ இல்லையோ முக்கியமாக கொழுக்கட்டை வச்சு அவருக்கு ரொம்ப பிடித்த கொழுக்கட்டையை வச்சு நம்ம படைக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் வந்து கொழுக்கட்டை ஏன் படைக்கிறதுக்கான ஒன் ஆஃப் the reason இது. இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ரீசனை தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்து வந்து விநாயகருக்கு ஏன் வந்து எலி வந்து வாகனமாக கிடைத்தது, மூஷிக வாகனம் ஏன் விநாயகருக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து இந்திரன் சபையில மகா ஞானியான வாமதேவரை வந்து கிரௌஞ்சகன்ற ஒரு இசைஞானி வந்து கேலி செஞ்சிட்டாரு. அதனால கோபம் அடைந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நீ எலியாக மாறுன்னு சொல்லி சாபம் கொடுத்துருவாரு. அவர் எலியாக மாறினதுக்கு அப்புறம் எல்லா முனிவர்களுக்கும் ரொம்ப தொல்லை கொடுத்துருப்பாரு. அப்ப முனிவர்கள்லாம் சேர்ந்து விநாயகருக்கு வந்து வணங்கி கேட்டதால விநாயகர் வந்து அவரை அடக்கி இனிமேல் நீ என்னோட வாகனமாவே இருன்னு சொன்னதால தான் விநாயகருக்கு வந்து எலி வந்து ஒரு வாகனமாக வந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல் விநாயகரில் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இங்கே இருக்குது. 6 இன்ச் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து கருங்கல் விநாயகர் வந்து 6 இன்ச்சில் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஸ்டாக் வந்துச்சு, நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி என்ன ப்ரைஸுன்றதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச், 9 to 10 இன்ச்சில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் 1 அடி 1.25 அடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் வந்து கருங்கல்ல வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்ச எந்த சிலை வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்கள் வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலான்ற டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் சொல்லுவோம். ஸோ வந்து லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சாக வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கான ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம விநாயகரை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்த்துட்டோம். இது இல்லாமல் அவருக்கு ஏன் வந்து விஸ்வரூபம் கொடுத்தாரு ஔவையாருக்குன்ற செய்திகள் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கான கேள்வி மாதிரி நான் ஒன்று கேட்குறேன். என்ன கேள்வினா, விநாயகருக்கு வந்து ஏன் வந்து துளசி செடி வச்சு பூஜிக்க கூடாது, அப்புறம் சித்தி புத்தின்னு சொல்லி 2 மனைவிகள் வந்த கதை, இந்த கதை யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த கேள்விக்கு வந்து விடை தெரிந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ரிப்ளை பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்கன்ட்டு. அதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஔவையாருக்கு ஏன் வந்து விநாயகர் வந்து விஸ்வரூப காட்சி கொடுத்தாருன்ற கேள்வி. இந்த ரெண்டுத்துக்குமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ரிப்ளை பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களோட கமெண்ட்ஸ் வந்து எங்களோட அடுத்த வீடியோவில் நாங்கள் டிஸ்பிளே, அதாவது எங்கள் வீடியோவில் நாங்கள் டிஸ்பிளேல காட்டுவோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.